திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து 25 3 சேர்ந்து 40 வந்தாங்க. ஸோ காங்கிரஸ் திமுக காம்பினேஷனுக்கு 12% வாக்கு இருக்கு. 23 + 3 40 வருது 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில். ஏன்னா அங்கேயும் வந்து திருமாவளவன் போயிட்டாரு, மற்றவங்கெல்லாம் திமுக அணியில இருந்தும் போயிட்டாங்கன்னு சொல்லும்போது ஒரு 25 + 3 தான் 28 வரணும். ஆனால் 40 வருது. அவங்க கம்பைன் ஆகும்போது ஒரு காம்பினேஷனுக்கு ஒரு ஓட்டு வந்துடுது.
ஒரு கட்சி வந்து வளரணும் அப்படின்னா ஏதோ ஒரு ரிஸ்க் எடுத்து ஆகணும் இல்லையா? ஒரு வளர்ச்சி தேவைன்னும் போது. ஆனால் இது இப்போ வந்து சரியான முடிவு இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ரிஸ்க் எடுத்தா ஒன்றுமில்லாமல் போயிடுவாங்க. நல்லது, எனக்கு மகிழ்ச்சி தான். மோடிக்கு நோக்கமே
இல்லை, அப்போ EVKS உடைய குரல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா திமுக குரல் அப்படின்னு சொல்லி சில விமர்சனங்கள் வருது. ஆனால் அவர் வந்து காங்கிரஸுடைய நலனும் சேர்த்து தான் இதில் பேசியிருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா காங்கிரஸ் நலன் இதுல இருக்க தான் செய்யுது. ஹெச் வசந்தகுமார் சோரை யார் டெபாசிட் வாங்கினா? கார்த்திக் சிதம்பரமே டெப்பு இல்லாத போனவர் தானே.
மகாராஷ்டிராலையும் சரி கர்நாடகாலையும் சரி பிஜேபி வந்து செகண்ட் லைன் பார்ட்னராக தான் இருந்தாங்க. நாளை பின்ன கூட்டணி அமைச்சு அவங்க வந்து முதல் இடத்துக்கு வரும்பொழுது இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஏன் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் செய்யலை?
செய்ய முடியாதுங்க. அதான் 4.3 4%ன்னு வசந்தகுமார் தவிர யாருக்கும் டெபாசிட்லாம் போயிட்டாங்களே. மீண்டும் அதுதான் நடக்கும். EVK elangovan அதுதான் சொல்றாரு.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால் பொலிவார்.
சார், நீங்கள் பல நேர்காணலில் சொல்லியிருந்தீங்க திமுக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி வந்து இன்டாக்டாக தான் இருக்கும், அது வந்து கண்டினியூஸாக வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு வந்து காங்கிரஸ்லேருந்து பல கலக குரல்கள் வந்திருக்குன்னு சொல்லலாம். முதல்ல அது போகிறதுக்கு முன்னாடி சார், இந்த திமுகவுக்கு காங்கிரஸ் எவ்வளோ முக்கியம், காங்கிரஸ்க்கு திமுக எவ்வளோ முக்கியம், இந்த கூட்டணியை பற்றி கொஞ்சம் விலாவரியாக சொல்லுங்கள் சார்.
கார்த்திக் சிதம்பரம்லாம் ஒரு ஒத்து வெட்டு செல்லாத நோட்டு. இந்த கூட்டணி விஷயத்துலலாம் கார்த்திக் சிதம்பரத்தை பார்த்து யாரும் முடிவெடுக்க போறதில்லை. EVKS elangovan அடி நொறுக்கிட்டார் பார்த்தீங்களா கார்த்திக் சிதம்பரத்தை.
ம்
சிம்பிள் அரசியல் வியாபாரம் தான். அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸு. சிம்பிள். காங்கிரஸ் வந்து டெபாசிட் இழந்து போன ஒரு கட்சி. விஜய் வசந்தகுமார் மட்டும்தான் கன்னியாகுமரியில் டெபாசிட் வாங்கினார். கார்த்தி சிதம்பரம் டெபாசிட் கிடையாது. நல்ல ஓட்டு வாங்கினார்.
ம்
EVKS நல்ல ஓட்டு வாங்கினார் அந்த ஏரியாவுக்கு. திருநாவுக்கரசு அண்ணன் நல்ல ஓட்டு வாங்கினார். ஆர்வன் வாங்கினார். APCB Shanmugam வீரபாவோட சன் அவர் வாங்கினார். ராமசுப்பு வாங்கினார். இப்படி ஒரு 7-8 பேர் நல்ல ஓட்டு வாங்கினாங்க. வட தமிழகத்தில் காங்கிரஸுக்கு என்ன ஓட்டு? அப்போது உங்களுக்கு ஒரு 4.3% ஓட்டு எடுத்த காங்கிரஸ் GK Vasan போன பிறகு சுமார் 27% வாக்கெடுத்து ஒரு அணியா நின்ன திமுக வாக்கு ஒரு 25 இருக்கலாம். ஏன்னா திருமாவளவன் மற்றவங்களெல்லாம் திரும்ப கூட இல்லாத போது திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து 25 3 சேர்ந்து 40 வந்தாங்க.
ம்
ஸோ காங்கிரஸ் திமுக காம்பினேஷனுக்கு 12% வாக்கு இருக்குது. அந்த காம்பினேஷனுக்கு 12% வாக்கையும் காங்கிரஸுக்கு எப்படி கிளைம் பண்ண முடியும்?
23 + 3 40 வருது 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில். ஏன்னா அங்கேயும் வந்து திருமாவளவன் போயிட்டாரு, மற்றவங்கெல்லாம் திமுக அணியிலிருந்தும் போயிட்டாங்கன்னு சொல்லும்போது ஒரு 25 + 3 தான் 28 வரணும். ஆனால் 40 வருது. அவங்க கம்பைன் ஆகும்போது ஒரு காம்பினேஷனுக்கு ஒரு ஓட்டு வந்துடுது. இந்த ஓட்டு ரெண்டு பேருக்குமே சேரும். அடுத்தபடியாக இவங்க ஆர்கே நகரில் வந்து கட்டுத்தொகை இழந்தாங்க. அவங்க 2019 53% வாக்கு பெற்றாங்க. 2021 45.5% வாக்கு பெற்றாங்க. ராகுல் காந்தி லீடர்ஷிப்புக்குள்ள ஓட்டு ஸ்டாலின் லீடர்ஷிப்புக்கு இல்லை.
ம்.
உண்மை. அதனால தான் நான் தத்திராத்திய கோத்திர கவுல் பிராமணர் மண்ணுன்னு கிண்டல் அடிப்பேன். இந்திரா காந்தி லீடர்ஷிப்புக்குள்ள ஓட்டு எம்ஜிஆருக்கு இல்லை, இந்திரா காந்தி லீடர்ஷிப்புக்குள்ள ஓட்டு கலைஞருக்கு இல்லை. இது செல்வேந்திரன் ஆண்டிப்பட்டி செக்மெண்ட்ல எடுத்த ஓட்டு ஆனானப்பட்ட எம்ஜிஆருக்கே எடுக்கல. துரைக்கருணா, கேசி பழனிசாமி, சைதை துரைசாமி போன்றவங்கலாம் எம்ஜிஆர் பக்தர்கள், அவங்கள நான் மதிக்கிறேன். பட் நம்ம டேட்டாவை நம்ம சொல்லும்போது, நம்ம ஒரு இஷ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லும்போது நம்ம அதை உண்மையை மறைச்சி பேச முடியாது. அதே மாதிரி பர்கூரில் வாழப்பாடி ராமமூர்த்திக்கு உள்ள ஓட்டு ஜெயலலிதா அம்மையாருக்கு கிடையாது. இது 2019 இருந்தது. 2004ஆம் ஆண்டு சோனியா காந்தி அம்மையாருக்குள்ள ஓட்டு 6ல் கலைஞருக்கு கிடையாது.
ம்.
இப்போ ஸ்டாலின் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்து தேர்தலை சந்திக்கிறனால அவரை முன்னிறுத்தி தேர்தலை சந்திச்சிட்டார்
ஓ, 2024.
24ல.
ம்.
இதை நம்ம ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேற தான். பட் ஆப்பிளும் ஆரஞ்சையும் ஒன்னா காட்டுற மாதிரி தன்னை முன்னிறுத்தி mk stalin தேர்தலை சந்திச்சிட்டாரு. நம்ம உண்மையை இன்னைக்கு அக்செப்ட் பண்ணிட்டு பேசக்கூடியவங்க தான். இது ஃபேக்ட். நானே கிண்டல் அடித்தேன், தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம், இந்தியாவை காப்பாற்றுவார்னு பெரிய பெரிய படமாட்டு ஸ்டாலின் படத்தை போட்டு பெரிய பெரிய படமாக போட்டு ஸ்டாலினுக்கு படத்தை போட்டு விளம்பரம் கொடுக்கும்போது, பிரச்சாரம் பண்ணும்போது நான் சொன்னேன், இந்தியாவை மோடி காப்பாற்றி விடுவார். அப்போ நான் 272 வந்துடும் நினச்சேன். எனிவே என்டிஏல மெஜாரிட்டி வந்துட்டார், மோடி இருந்துட்டார், அடுத்தால மெஜாரிட்டி வருவார் நாலாவது முறை. அப்போது நம்ம ஸ்டாலினும் நம்ம அந்த விமர்சனங்கள் ஸ்டாலின் மேலே வச்சோம். பட் உண்மையை அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
ம்.
இந்தியாவில் நீங்கள் ஒன்றும் இல்லை, அது மோடி தான் வருவார். தமிழ்நாட்டில் 35+ வரும்னா 40 வந்துட்டார் புதுச்சேரியும் சேர்த்து.
ம்.
ஆனால் அவரை முன்னிறுத்தி வந்திருக்குது. அதில் காங்கிரஸ் ஒரு பிளேயர். காங்கிரஸுக்கு வந்து 10 சீட்டும் கொடுத்துட்டார். டெல்லி தலைமை 26லேயும் ஸ்டேட்டஸ்கோ போயிடுவோம், எங்களுக்கு ஸ்டேட்டஸ்கோ 10 தந்துருங்கன்னு கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. அது கார்த்திக் சிதம்பரத்துக்கு தெரியாது. அது சிதம்பரத்துக்காக ஒரு பவர் பொலிட்டிக்ஸுக்கு ஒரு சீட்டை கொடுத்தாரு. அவரும் 12% வாக்கு கார்த்திக் சிதம்பரத்துக்கு டல்லு.
கார்த்தி சிதம்பரத்துக்கு 12% டல்லு. பிக் மவுத்து கார்த்தி சிதம்பரம் 12% வாக்கு வந்து இங்கே டல்லாக இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த அம்மையார் ஜோதிமணி மோடியை கல்லால் அடிப்போன்னு சொன்னாங்கல்ல, அவங்க 15% வாக்கு டல். அப்போ அது இளங்கோவன் கேட்குறது கரெக்டு தான். பட் நான் வந்து நியாயமாக பேசுகிறேன். அந்த 28 40 போகிறதுக்கு காம்பினேஷன் கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷன், திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து நின்னாலே DMK pro Christian Muslim party, Congress பாஜக எதிராக கிறிஸ்டின் முஸ்லீம் பார்ட்டி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னாலே அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்காளர்களுக்கு வேறு எங்கேயும் கவனம் போகாது. அது எடப்பாடிக்கிட்டேயும் போகாது, சீமான்கிட்டையும் போகாது, அஜித்தோ விஜயோ சூர்யா வந்தால் அவங்கக்கிட்டேயும் போகாது. தெளிவாக வந்து அவங்க திமுக காங்கிரஸுக்கு வாக்களிச்சிடுறாங்க. இது ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே இது நடந்தது. ஸோ காங்கிரஸுங்கிறது ஒரு காம்பினேஷனில் வரக்கூடிய கெமிஸ்ட்ரியாக தானே தவிர அவங்க பலம் 3% தான். கட்சி வசந்தகுமார் தவிர நாடார் பெல்ட்டு தவிர எங்கேயும் காங்கிரஸுக்கு டெபாசிட் கிடையாது. இதுதான் உண்மை நிலைமை. அது selvaperunthagai சொன்னாலும் 2014 பார்த்தா வட தமிழகத்தில் ஓட்டே கிடையாது எங்கேயும். இவர் நாசே ராமச்சந்திரன் சன் யாதவ் கம்யூனிட்டி நாசே ராஜேஷ் அவர் அரக்கோணத்தில் ஒரு ஆவரேஜை தாண்டி கொஞ்சம் ஓட்டு எடுத்தது நாசே ராஜேஷ் மட்டும்தான் யாதவர் சமுதாயம் அரக்கோணத்தில் எடுத்தார். வேற வட தமிழகத்தில் குறிப்பிடத்தக்க சொல்லக்கூடிய அளவுக்கு எங்குமே இல்லை. evks elangovan ஆவரேஜை தாண்டி எடுத்தார். அங்கேயே 1-2 பேர் ஆவரேஜை தாண்டி எடுத்தாங்க. மற்றபடி அவங்களோட வாக்குங்கிறது வந்து தென் தமிழகத்தில் கொஞ்சம் இடத்துல உள்ள வாக்கில் தான் 4.3 வந்தாங்க. அதுலேயும் ஜிகன் வாசன் போன பிறகு ஒரு 4% தான் அவங்களுக்கு ஸ்ட்ரக்சர்டு ஸ்ட்ரென்த் இருக்குது. காம்பினேஷனில் வரக்கூடிய ஓட்டுங்கிறது வேற. அதை காங்கிரஸ்கிட்ட மட்டுமே கொடுக்க முடியாது. அது திமுக காங்கிரஸுக்கு அவங்க தோற்று போன 2016 இருந்து வெற்றி பெற்ற 19, வெற்றி பெற்ற 21, வெற்றி பெற்ற 24, 3 எலெக்ஷனில் அந்த காம்பினேஷன் வந்து வெற்றியை கொடுத்துருக்குது. தோத்த எலெக்ஷன்லேயும் அந்த காம்பினேஷன் 12% உயர்ந்து 40 வந்துட்டு. அதனால தான் நான் சொல்கிறேன், மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் அவங்க வேற வடதமிழக வெற்றி வீரர் இவங்கெல்லாம் நிற்கக்கூடிய அந்த திமுக அணி இன்னைக்கு 47 ஸ்டாலினை காட்டி மக்களவையில் எடுத்தாங்கன்னா ஒரு 44 ரேஞ்சை வந்து இவங்களை கீழே தள்ளுறது கஷ்டம். 44 தள்ளுறது கஷ்டம். அந்த தமிழறி மணியை, பல கருப்பையா இவங்கள மாதிரி வீவ்ஸுக்காக பொய் பொய்ய கண்டபடியாக அடிச்சு விடுறது எனக்கு வழக்கம் கிடையாது. நாம சொல்கிறது நாளைக்கு 10 கேட்டு கரெக்டாக வரணுங்கிறதுல நான் தெளிவாக இருக்கிறேன். நீங்கள் டேபிள் பண்ணி பாருங்கள், என்னையும் இந்த மாதிரி வியூஸுக்காக பேசக்கூடியவங்களையும் எடுத்து பாருங்கள். அவங்க தப்பு தப்பாக இருக்கும், நம்ம மெஜாரிட்டி கரெக்டாக இருக்கும். ஸ்டாலினை பற்றி நம்ம சொன்னதெல்லாம் கரெக்டாக தான் வந்திருக்கு பெரும்பாலும். இப்பவும் நான் 44 குறைய மாட்டார்னு நான் சொல்கிறோம்னா, 1967 காங்கிரஸ் வந்து இந்தி போராட்டம், உணவு பற்றாக்குறை, எம்ஜிஆர் துப்பாக்கிச்சூடு, காமராஜ் 2 அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஆளுமையாக வந்துட்டாருங்கிறதுனால உள்ள சோசியல் நெகட்டிவிட்டி, ஐயா சாருகாசன் அதுதான் சொல்கிறார். இதெல்லாம் சேர்ந்து 6% வாக்கை தான் காங்கிரஸ் வந்து 67 இழந்திருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஸ்டாலினுக்கு 1000 ரூபா கொடுக்குறாரு, இலவச பஸ்ஸு, இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறவருக்கு வந்து அவரோட இப்போ ஸ்ட்ரென்த்லேருந்து ஒரு 3-4% கீழே அவர் குறைய மாட்டார். ஸோ அப்போது ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா 1 to 1 தான் தேவைங்கிறது என்னோட கருத்து. இதை தாண்டி யாருக்கிட்டையாவது இப்போ 1 to 1 போது நான் யாருக்கும் ஃபேவரபுளாக பேசலை. யாருக்காக ஃபேவரபுளாக பேசுகிறவங்க அவங்களுக்கு நோக்கம் இருக்கலாம், அவங்க வளர்ச்சி பிடிச்சிருக்கலாம் யாராவது அவங்கள, பாவம் அவங்க அப்படி தான் பேசுவாங்க. நான் யதார்த்தத்தை பேசக்கூடியவன். 1 to 1 தான் இது திமுக காங்கிரஸை தோற்கடிக்க முடியும். திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படியே தான் இருக்கும். கார்த்திக் சிதம்பரம் செல்லா காசு விளம்பரத்துக்காக ஏதாவது பேசிட்டு இருக்கிறாரு.
இல்லை சார், கார்த்திக் சிதம்பரத்தை ஒரு பக்கம் வச்சிடணும் சார். இப்போ செல்வ பெருந்தகையும் இதே மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. இப்போ காங்கிரஸ் இருக்கிற பல பேருக்கு வந்து நம்ம எத்தனை நாளைக்கு தான் இன்னொருத்தவங்களுடைய தயவுல இருக்கிறதுன்னு ஒரு குரல் இருக்கும் பொழுது evks elangovan வந்து திமுக இல்லைன்னா நம்மளால ஜெயிக்க முடியாதுன்றாரு. அப்போ இவங்க ரெண்டு பேர் கருத்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது சார்?
evks இளங்கோங்கிறது தான் கரெக்டு. அதுதான் டெல்லி தலைமை அதுதான் நினைக்கிறாங்க. சிம்பிளாக பாருங்கங்க, மோடி ஆட்சி 5 ஆண்டு காலம் நிலையான ஆட்சியாக இருக்கும். அதுக்கு பிறகு மோடி வருவாங்கிறது என்னோட கருத்து. தனி மெஜாரிட்டியில் வருவார், அதுக்கான இதை அவர் பார்த்துருவாருங்கிறது என்னோட கருத்து. பட் 5 ஆண்டுகள் நிலையான ஆட்சியாக இருக்கக்கூடாதுங்கிறதுல காங்கிரஸ் உறுதியாக இருக்கிறாங்க. எப்படியாவது RSS Modi மோதல் வராதா, ஏதாவது கூட்டணி கட்சிகள் மோடிக்கிட்ட ஏதாவது இது பண்ண மாட்டாங்களா, தாய்க்கும் பிள்ளைக்கும் RSSக்கும் மோடிக்குன்னா தாய்க்கும் பிள்ளை மோடி வேற இல்லை RSS வேற இல்லை, எல்லாம் ஒன்று தான். அப்போ இப்படியெல்லாம் இவங்க குறுங்கணக்கு போட்டு கனவு கண்டுட்டு இருக்கக்கூடியவங்க வந்து 20க்கு மேற்பட்ட எம்பிக்களை வைக்கக்கூடிய ஸ்டாலினை மீறியா அந்த கனவை காண முடியும்? ஒன்று, அவங்களோட அகில இந்திய கனவுக்கு ஸ்டாலின் வேணும். இது இங்கே அட்டுகளாட்டு பேசக்கூடியவங்களுக்கு புரியலைன்னா நான் என்ன செய்ய முடியும்? இது நான் கோவப்படலை, எனக்கு ஒன்றும் யதார்த்த சூழ்நிலை இப்படி தான், இதை மீறி இங்கே என்னத்தை போகிறதுக்கு இருக்குங்கிறது தான் நான் சொல்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, ஸ்டாலின் கொடுக்குறதெல்லாம் MP post, MLA post, mayor post. Edappadi கூட போனால் டெபாசிட் தான் தேரும். நீங்கள் இன்னைக்கு பிரேமலதா அம்மையார் கூட என்டிஏ ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க, பட்ஜெட்டை ஆதரித்து பேசிட்டாங்க. கருத்துக்குறவர்கள் இதையும் பார்க்கணும். நம்ம தரவுகளோட ஒரு விஷயத்த சொல்கிறோம், சும்மா கண்ணை மூடிட்டு தமிழறிவு மணி மாதிரி இது கூலிக்கு மாறி அடிக்கிற மாதிரி நம்ம பேசக்கூடிய வழக்கம் நமக்கு கிடையாது. ஒரு விஷயம் சொன்னால் அதுக்கு தரவு வேணும். இப்போ பிரேமலதா அம்மையார் வந்து என்டிஏ ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா பட்ஜெட்டை பற்றி அவங்க சொல்கிறது தான் தரவு. ஸோ இந்த கட்டத்துக்குள்ள எடப்பாடியால் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியோ ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியோ இல்லைங்கிறது தெரியுது. காங்கிரஸுக்கு தென் மாவட்டத்தில் தான் செல்வாக்கு. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் 4% வாக்கு. இது என்ன சட்டமன்றம்னா அங்கே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எடப்பாடிக்கு ஓட்டு குவிஞ்சு வந்துடவா போகுது. இன்னொன்று பாருங்க, தாரகை கத்பட்டுக்கு விஜய் வசந்தோட ஓட்டு அதிகம். தாரகை கத்பட்டுக்கு விஜய் வசந்தோட ஓட்டு அதிகம். விளவங்கோடு இடைத்தேர்தலில் எடப்பாடி 4வது போயிருக்கிறாரு. இதை மறைச்சிக்கிட்டு ஊடகத்தில் பேசுறதுல என்ன இருக்குது? கன்னியாகுமரியில் ஒன்றும் இல்லை. அப்போ ஜெயலலிதா அம்மையார் 18% கன்னியாகுமரியில் எடுக்க இல்லையா? அப்போ கன்னியாகுமரி சேர்ந்த 3 சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுக கூட்டணியில் ஜெயிக்க முடியும்னு நினைப்பாங்களா? டெபாசிட்டே தேராத எடப்பாடி கூட நின்று ஜெயிக்க முடியும்னு நினைப்பாங்களா? அடுத்து திருநெல்வேலியில் சரி, தென்காசி, இங்கெல்லாம் எடப்பாடிக்கு என்ன இருக்குது? திருநெல்வேலியில் 8% வாக்கு. அங்கே பிரேமலதா அம்மையாராலையும் கிருஷ்ணசாமியாலும் கான்ட்ரிபியூஷன் இல்லை. வெறும் 8 அதிமுகவுக்கு கொடுத்துடலாம். தென்காசியில் வந்த 22% வாக்கில் கிருஷ்ணசாமிக்கு ஒரு 10% வாக்கு இருக்கும். தேமுதிகவுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இங்கெல்லாம் தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள், சங்கரன்கோயில் இங்கெல்லாம் உள்ள கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. தென்காசி கடையநல்லூர் வாசநல்லூரோட தெலுங்கு தாய்மொழி நம் சகோதரர்கள் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரங்கோயிலில் கிருஷ்ணசாமிக்கு ரெட்டையில ஓட்டு அதிகம் இருக்குது. ஸோ ஒரு 5% வாக்காவது தேமுதிக கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. 8% வாக்கு தான் அதிமுக வாக்கு இருக்குது. அப்போ திருநெல்வேலி தென்காசியில் உள்ள காங்கிரஸ்காரர் யார் ஜெயிப்பா? ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ள காங்கிரஸ்காரர் எப்படி ஜெயிப்பாங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் நின்னா எப்படி ஜெயிப்பார்?
புரியுது.
தென்காசியில் பழனி நாடார் எப்படி ஜெயிப்பார்? அவர் பில்டர் நாங்குநேரில் எப்படி ஜெயிப்பார்?
ஆனால் ஒரு கேள்வி இருக்குல்ல சார், ஒரு கட்சி வந்து வளரணும் அப்படின்னா ஏதோ ஒரு ரிஸ்க் எடுத்து ஆகணும் இல்லையா, ஒரு வளர்ச்சி தேவைன்னும் போது. ஆனால் இது இப்போ வந்து சரியான முடிவு இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ரிஸ்க் எடுத்தால் ஒன்றுமில்லாமல் போயிடுவாங்க. நல்லது, எனக்கு மகிழ்ச்சி தான். மோடிக்கு நோக்கமே ஸ்டாலின் புண்ணியத்தில் 10 சீட்டு வாங்கிட்டு இருக்காங்கிறது தான் எங்களுக்கும் காங்கிரஸ் மேலே எங்களுக்கும் குறி, மோடிக்கும் இதுதான் குறி. 100% மோடிக்கும் ravindran duraisamy க்கு இதுதான் குறி. இங்கே 4 பேர் ஸ்டாலின் மேலே உள்ள வைத்தறிச்சல்லையும் கலைஞர் மேலே உள்ள பொறாமையிலையும் மோடிக்காக பேசுகிற மாதிரி பேசுகிற போலிகளை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. கல்யாணராமன்ஜி சொன்னாலும் we don't care. இதாயா மோடிக்கே நோக்கம், எங்கள் நோக்கம் இதாயா. சும்மா நீங்கள் என்ன என்ன ஸ்டாலின் காலுன்னு சொன்னால் சொல்லிட்டு போ, அதை பற்றி எனக்கு என்ன இருக்குது? உண்மையை நாம் பேசுகிறோம், மோடிக்காக பேசுகிறோம். 1 to 1 தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியுங்கிறது நம்ம சொல்கிறோம். 1 to 1 வரணும்னு நம்ம சொல்கிறோம். 57 62 காமராஜ் மாதிரி பெரிய உயரத்தில் மோடி இவர் ஸ்டாலின் கூட்டணி பலத்தோடு இருக்காருங்கிறது உண்மை. கூட்டணி பலத்தோட ஸ்டாலின் இருக்கிறாரு. ஏன் இது யாருக்கென்னால டெபாசிட் வந்து 3வது போனவர் தான் ஒரு காம்பினேஷன் உள்ள கமிஷனில் இருக்கிறார்.
இல்லை, அப்போ EVKS உடைய குரல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா திமுக குரல் அப்படின்னு சொல்லி சில விமர்சனங்கள் வருது. ஆனால் அவர் வந்து காங்கிரஸுடைய நலனும் சேர்த்து தான் இதில் பேசியிருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக காங்கிரஸ் நலன் இதில் இருக்கத்தான் செய்யுது. ஹெச் வசந்தகுமார் சோரை யார் டெபாசிட் வாங்கினா? கார்த்திக் சிதம்பரமே டெப்பு இல்லாத போனவர் தானே. நான் பொய்யா சொல்கிறேன். இப்போ 12% கீழே செல்வாக்கு குறைஞ்சிருக்கிறாரு. மோடியை கல்லால் அடிப்போன்னு சொன்ன ஜோதிமணி 15% குறைஞ்சிருக்கிறாங்க. ஸோ உங்களோட அந்த கான்ட்ரிபியூஷனுங்கிறது காம்பினேஷனில் ஒரு கெமிஸ்ட்ரியை கொடுக்கக்கூடிய ஓட்டு உங்கள்கிட்ட இருக்குது, உங்கள் சொந்த ஓட்டு இல்லை. அந்த கெமிஸ்ட்ரி வந்து திமுகவில் தான் கிடைக்குது.
இல்லை சார், இப்போ காங்கிரஸ் மேலே ஒரு விமர்சனம் என்ன வருதுன்னா, காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் வளராமல் இருக்கிறதுக்கான காரணமே இந்த மாதிரி சில பெரிய தலைவர்கள் தான். ஏன்னா தங்களோட எம்பி பதவிக்காக வந்து திமுக கூட்டணியில் ஒட்டிக்கிறதுக்கு இவங்க பார்க்குறாங்கன்ற ஒரு விமர்சனம் வரும்பொழுது, இதே கார்த்திக் சிதம்பரம் அவர்களோ அல்லது selvaperunthagai அவர்களோ இந்த மாதிரியான ஒரு கருத்து வைக்கிறது வந்து அந்த கட்சியுடைய வளர்ச்சிக்காகன்றதை நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா?
வளர்ச்சிக்காகன்னு அவங்க பண்ணுறதுல தப்பு இல்லை. அவங்க இம்பார்ட்டன்ஸை ஏற்றுக்கிறதும் அவங்க பார்கெனிங்கை ஏற்றுக்கிறதும் அதிக சீட்டு பெறதுக்கும் ஒரு கட்சி முயற்சி பண்ணல தப்பே இல்லை. நம்ம அதை குறை சொல்ல வரல. 98ல் தனிச்சு நின்னாங்க, என்னாச்சு? ஒன்றுமே இல்லைல்ல, எங்கேயுமே டெபாசிட் அடைச்ச மாதிரி தெரியல. இது 2014 தனிச்சு நின்னாங்க, என்னாச்சு? அப்போ அவங்களோட ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்துங்கிறது 3-4% ஆகி போயாச்சு. அதுக்கு பிறகு அதில் எங்கே உலக்கில் கிழக்கு மேற்கு பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? காம்பினேஷனில் ஒரு ஓட்டை கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு திமுக ப்ளஸ் காங்கிரஸ் ஒரு கெமிஸ்ட்ரி கிடைக்குது. மீண்டும் மீண்டும் அதான் சொல்கிறேன், அந்த கெமிஸ்ட்ரியில் வரக்கூடிய ஓட்டுக்கு திமுகவுக்கும் பங்குண்டு, காங்கிரஸுக்கும் பங்குண்டு, ஏன் சிபிஎம் சிபிஐக்கு பங்கு உண்டு. அவங்க மத சார்பின் மேலே தெளிவாக நிற்கக்கூடியவங்க தானே. என் சகோதரர் தொல் திருமாவளவன் ஒரு 24 வருஷமாக அதில் தெளிவாக நிற்கிறாரு. 24 வருஷமாக தெளிவாக நிற்கிறாருன்னா அவருக்கும் அதில் பங்கு இருக்குது.
ஆனால் சார், தாண்டி தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் வளராமல் போகிறதுக்கான காரணம் வந்து இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளினுடைய ஆதிக்கம்ன்றது ஒரு காரணமாக எடுத்துக்கலாம் இல்லையா?
காங்கிரஸ் எங்கே 10 சீட்டு வந்திருக்குது, 9 சீட்டு வந்திருக்கு தமிழ்நாட்டில். அது என்ன லாபம் தானே? அதுதான் மோடி சொல்கிறாரு, parasite Congress, Stalin be alert. அதான் நம்மளும் சொல்கிறோம், காங்கிரஸ் ஒட்டுண்ணி, உங்கள்கிட்ட உள்ள முஸ்லீம் ஓட்டை உருவ பார்க்கும், அலர்ட்டா இருங்க mk stalin சொல்கிறோம். வெளிப்படையாக தானப்பா சொல்கிறோம் நாங்கள். எங்களுக்கு காங்கிரஸ் தான் எதிரி, மோடிக்கு காங்கிரஸ் தான் எதிரி, ஸ்டாலினை பற்றி எங்களுக்கு நன்னா பாதரைசேஷன். 1-1 ஸ்டாலின் தோத்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ் ஜெயிக்குதுன்னு சந்தோஷப்படுவோம். தெளிவாக தான் எங்களோட
இல்லை, நான் எப்படி கேட்குறேன்னா சார், இப்போது மகாராஷ்டிராலையும் சரி கர்நாடகாலையும் சரி பிஜேபி வந்து செகண்ட் லைன் பார்ட்னராக தான் இருந்தாங்க. நாளை பின்ன கூட்டணி அமைச்சு அவங்க வந்து முதல் இடத்துக்கு வரும்பொழுது இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஏன் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் செய்யலை?
செய்ய முடியாதுங்க. அதான் 4.3 4%ன்னு வசந்தகுமார் தவிர யாருக்கும் டெபாசிட்லாம் போயிட்டாங்களே. மீண்டும் அதுதான் நடக்கும். evks elangovan அதுதான் சொல்கிறாரு.
இல்லை, கட்சியை வளர்க்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டில்?
எங்க டெபாசிட் இழந்து போயிட்டா நல்லதுங்க, அப்படி அவங்க முயற்சி எடுத்தால் நல்லது. நாங்களும் அதுக்கு தான் முயற்சி பண்ணுறோம்.
இல்லை, கூட்டணியில இருந்தே கட்சியை வளர்க்க முடியும் இல்லையா?
கூட்டணியில் இருந்து கட்சி வளர்க்குறது ஸ்டாலின் கடைசியில் நாங்களே எதிர்பார்த்தோம் ஸ்டாலின் மார்ஜினலைஸ் பண்ணுவாருன்னு. கடைசியில் ஸ்டேட்டஸ்கோ பண்ணிட்டாரு. அப்போ ஸ்டாலினும் தனக்கு காங்கிரஸ் வேணும், கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டோட நம்பகத்தன்மை பெறணும்னா காங்கிரஸ் தேவை. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வேணும். நீங்கள் தான் கேட்டீங்க மியூச்சுவல், அதை நான் மறுக்க வரல. மியூச்சுவல் ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவைப்படுறாங்க. அப்போ வின்னிங் காம்பினேஷனுக்கு இது தேவை. சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் மோடியை எப்படியாவது கவுத்திர முடியாதாங்கிறதுக்காகவும் ஸ்டாலினுக்கு அந்த எம்பிக்கள் தேவை.
முடியாது அது அவங்களால. பட் அவங்க அந்த கனவுல தான் இருப்பாங்க. இன்னொன்று, ஸ்டாலினை விட்டு போய் வசந்தகுமார் மட்டும்தான் டெபாசிட் வாங்குறாரு, ஸ்டாலின் தர்றதெல்லாம் எம்பி போஸ்ட் இருக்குது. ஸோ ஸ்டாலின் கூட கூட்டணி போகணுங்கிறதுக்கும் 26க்கும் 29க்கும் அவங்களுக்கு mk stalin தேவை. ஸ்டாலினுக்கும் கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷனுக்கு காங்கிரஸ் தேவை.
சார், அதானே இன்னொரு பார்வை என்ன பார்க்கப்படுதான் சார், இதற்கு முன்னாடி 2024க்கு முன்னாடி காங்கிரஸுக்கு பெரிய அளவுக்கு ஆப்ஷன்ஸ் இல்லை அப்படின்னு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியும் சரி அல்லது விஜயோ இந்த மாதிரி பல ஆப்ஷன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
விஜயெல்லாம் ஒரு ஆப்ஷனா சார்? பலன் நிரூபிக்காத ஒரு 0% இருக்கிறதெல்லாம் ஒரு ஆப்ஷனா சார்? என்ன சார் பேசுறீங்க?
இல்லை இப்போ அதிமுகவோ அது
இதுக்கு வேற கொஞ்சம் கூப்பிட்டீங்க. நான் ரஜினிக்கு ஓட்டு இருக்குன்னு சொன்னேன். ரஜினிக்கு நான் ஓட்டு இல்லைன்னு தான் சொன்னேன். பலன் நிரூபிக்காத ரஜினிக்கும் ஓட்டு இருக்கலாம் இல்லைன்னு தான் சொன்னேன். சிதம்பரத்தில் திருமாவளவனுக்கு ஆதரிக்கணும்னு ரஜினி அண்ணன்னு சொன்னேன். அவர் selvaperunthagai ஆதரித்து டெபாசிட் இழந்தார். அதே பாமகவை, வெற்றி பெற்ற பாமகவை நாம் 2009 நம்ம அறிவு ஆற்றலாக நாயுடு, ரெட்டி, முதலியார், உடையார், பிள்ளை, கார்கார்த்தார், செங்குந்தர், அகமுடையார், கள்ளர் இவங்க எல்லாத்தையுமே ஒன்றிணைச்சு கலைஞரும் திருமாவளவனை வச்சு களமாடினார். இதையும் சேர்த்து நம்ம தோற்கடிச்சு காட்டணும். இஷ்யூ தான் பொலிட்டிக்ஸ். பலம் நிரூபிக்காதவரெல்லாம் காங்கிரஸ் மதிக்குமாங்க? இதே விஜய் வந்து உங்களுக்கு வயசாயிட்டு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கிடையாதுன்னு ஈழ பிரச்சனை வரும்போது எம்பிக்காக, தன் பாப்புலாரிட்டிக்காக எம்பிக்காக ராகுல் காந்தியை போய் பார்த்தாரு. கிடையாதுன்னு அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த வரலாறுலாம் தெரியாமல் ஒரு நடிகருங்காக ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க? வரட்டு, நிரூபிக்கிட்டு அது பிறகு பார்த்துக்கலாம் அவரை.
ஓகே சார், இவ்வளோ இந்த ஓவரால் இந்த சர்ச்சையை நம்ம பார்க்கும் பொழுது 26க்கு வந்து இப்போவே ஒரு பார்கெனிங் பவரை கூட்டுறதுக்கு காங்கிரஸ் இந்த சலசலப்புகளை அவங்களே உருவாக்குறாங்களா சார்?
டெல்லி தலைமை ஸ்டாலினுக்கு டைம்ஸுக்கு அப்படியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது? இவங்களுக்கு என்ன இருக்குது? திமுக கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு அடுத்தாலே selvaperunthagai தூக்கி போட்டுக்கிட்டு இன்னொரு முஸ்லீமை கூட அவங்க தலைவராக டக்குன்னு தூக்கி போடுவாங்க. முஸ்லீமுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கல, கிறிஸ்டினுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கலன்னு ஒரு கிறிஸ்டினை தலைவராக தூக்கி போடுவாங்க. அல்லது ஒரு நார்த் இந்தியன் கூட தலைவராக தூக்கி போடுவாங்க. இவங்க என்ன முடிவு பண்ணிட முடியும்?
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். Tamil kalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக பொறுமையாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.